கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தில் உங்களுக்கு அன்பின் வாழ்த்துக்கள். நம்முடைய நிஜம் தொலைக்காட்சி மூலமாக மூன்றாவது சனிக்கிழமை தோறும் நடக்கிற திறப்பிலே 6 மணி நேர உபவாச ஜெபத்திற்காய் நான் ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த மாதமும் இந்த திறப்பிலே 6 மணி நேர உபவாச ஜெபம் அக்டோபர் 19ஆம் தேதி காலை 9 மணி முதல் 3 மணி வரை இந்த நிஜம் தொலைக்காட்சி நிலைய வளாகத்தில் நடக்க இருக்கிறது. ஒவ்வொரு மாதமும் திறப்பில் 6 மணி நேர ஜெபத்தில் கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட அற்புதங்களை அதிசயங்களையும் கர்த்தர் பேரில் நம்பிக்கையோடு கூட வந்து கலந்து கொள்ளுகிற பிள்ளைகளுக்கு கர்த்தர் செய்து வருகிறார். இந்த மாதமும் ஆண்டவருடைய வார்த்தையை கொடுக்க அருமையான பாஸ்டர் டேவிட் குவார்த் அவர்கள் நம்மத்தில் வர இருக்கிறார்கள். ஆண்டவருடைய வார்த்தை அவர்கள் கொடுக்கிறார்கள். இந்த 6 மணி நேர ஜெபத்தில் நிறைய நேரம் நம்ம ஜெபிக்க தான் செய்கிறோம். அநேக காரியங்களுக்காக கர்த்தர் சமூகத்தில் ஜெபிக்கிறோம். தேசத்தின் எழுப்புதலுக்காய், ஆத்துமாக்களின் ரட்சிப்புக்காய், வருகிற பிள்ளைகளுடைய விடுதலை மற்றும் ஆசீர்வாதத்திற்காக நம்ம ஜெபம் பண்ணுறோம். ஒவ்வொரு உபவாச ஜெபத்தில் வந்து போகிற பிள்ளைகள் அடுத்த உபவாச ஜெபத்துக்கு முன்பதாகவே நாங்கள் வேண்டிக் கொண்டதை கர்த்தர் எங்களுக்கு வாய்க்க பண்ணியிருக்கிறார் என்று சொல்லி சாட்சியை அநேகர் பகிர்ந்து கொள்கிறாங்க. நீங்களும் பல தேவையோடு கூட இருக்கலாம். என் வாழ்க்கையில் ஒரு மாற்றம் வராதா? என் பிள்ளைகள் ரட்சிக்கப்பட மாட்டார்களா? எனக்கு இருக்கிற இந்த பலவீனம் மாறாதா? இந்த வியாதியிலிருந்து ஒரு சுகம் உண்டாகாதா? இந்த நெருக்கடி மாறாதா? இந்த தோல்வி மாறாதான்னு சொல்லி எதிர்பார்ப்போடு கூட இருக்கிறீங்களா? கேள்விக்குறியோடு கூட இருக்கிறீங்களா? உங்களுக்குத்தான் இந்த திறப்பில் 6 மணி நேர உபவாச ஜெபம். மிஸ் பண்ணிடாதங்க. நம்முடைய நிஜம் தொலைக்காட்சி வளாகம், திருநெல்வேலி டு நாகர்கோவில் தேசிய நெடுஞ்சாலை 4 வழி சாலையில் தெற்குவள்ளியூர் சந்திப்பில் நம்முடைய நிஜம் தொலைக்காட்சி நிலைய வளாகம் இருக்கிறது. பஸ் ஸ்டாப்லேயே தான் இருக்கிறது. பஸ் ஸ்டாப்பு அப்படி இருக்க ரோட்டுக்கு மேல் பக்கம் தான் இருக்குது. சரியா? அதனால் நீங்கள் பஸ்ஸில் வர்றவங்களுக்குலாம் ரொம்ப வசதி. இறங்கின உடனே நிஜம் தொலைக்காட்சி வளாகம் தான் தெற்கு வள்ளியூர் சந்திப்பு. அதை உங்கள் மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரியா? அந்த தெற்கு வள்ளியூர் சந்திப்புக்கு நீங்கள் வாங்க. 9 மணிக்கே வந்துருங்க. அந்த 6 மணி நேரம் தேவ சமூகத்தில் இணைந்து அவரை ஆர்ப்பரித்து, அவரை மகிமைப்படுத்தி ஆராதித்து அவர் சமூகத்தில் நம்ம கேட்க போகிறோம். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். மிஸ் பண்ணிடாதங்க. அக்டோபர் 19ஆம் தேதி காலை 9 மணிக்கு திறப்பில் 6 மணி நேர உபவாச ஜெபத்தில் உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.